வாழ்க வளமுடன். கடந்த பதிவில் திருக்குறளில் உள்ள முதல் அதிகாரத்தில் ஒவ்வொரு அதிகாரமும் கூறக்கூடிய அதன் தலைமை ப முன்னுரை கருத்துக்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதன்படி இன்று மீதமுள்ள அறத்துப்பாலில் உள்ள மீதி பத்தொன்பது அதிகாரங்கள். அடுத்ததாக இருபதாவது அதிகாரம் பயனில் சொல்லாமை, யாருக்கும் பயனில்லாத சொற்களை சொல்லாதிருத்தல். அடுத்து தீவினை அச்சம், தீவினையான தீமையான செயல்களை செய்வதற்கு அஞ்சுதல். இருபத்தி இரண்டு ஒப்புரவு அறிதல், உலக நடையினை அறிந்து பிறர்க்கு பயன்படு வாழ்தல் ஆகும். ஈகை, வறியவர்களுக்கு கொடுத்தல் என்பது. அடுத்து புகழ், வாழ வேண்டிய முறையில் வாழ்ந்து நிலைத்து நிற்கும் புகழினை பெறுதல். அடுத்ததாக துறவியல், துறவிகளுக்கானது அருள் உடைமை, உலகில் உள்ள எல்லா உயிர்களிடத்திலும் இரக்கம் கொண்டிருத்தல். இருபத்தி ஆறு புலால் மறுத்தல், அருள் உடையவர்களுக்கு பொருந்தாத செயலாகும், அதாவது கொலை பாவத்திற்கு இணையானது. அடுத்து தவம், தவம் இன்னதென்பதும் தவசிகளின் சிறப்பும் ஆற்றலும் பற்றி கூறுவது. அடுத்து கூடா ஒழுக்கம், தவத்தோடு பொருந்தாத சிற்றின்ப இச்சையால் தீமை புரிதல். கல்லாமை, பிறருடைய பொருளை களவு செய்ததற்கு நினையாமை. அடுத்து வாய்மை, வாய்மைனது தன்மையும் விளக்கமும். முப்பத்தி ஒன்று வெகுளாமை, கோபத்தினால் வரும் தீமைகளும் அதனை நீக்குதலும். முப்பத்தி இரண்டு இன்னா செய்யாமை, பிற உயிர்களுக்கு துன்பம் தருபவனவற்றை செய்யாதிருத்தல். முப்பத்தி மூன்று கொல்லாமை, எவ்வுயிர்களையும் கொல்லாதிருத்தல். முப்பத்தி நான்கு நிலையாமை, தோற்றமுடையான் யாவும் நிலை பெறாதவைகளாகும். துறவு. முப்பத்தி ஐந்து செல்வத்தினிடத்தும் உடம்பினிடத்தும் பற்றினை விடுதல் ஆகும். முப்பத்தி ஆறாவது அதிகாரம் மெய் உணர்தல், பிறப்பு இறப்பு என்பவைகளின் காரணங்களை ஐயமில்லாமல் உண்மையாக உணர்தல். முப்பத்தி ஏழாவது அவா அறுத்தல், மெய்ப்பொருள் உணர்வாய் ஆசைகள் அனைத்தையும் அறுத்தல். அடுத்ததாக முப்பத்தி எட்டு ஊழ், ஊழின் தன்மை வன்மை பற்றி முதலியன கூறுதல். இவ்வாறு கடந்த பதிவிலும் இந்த பதிவிலும் அறத்துப்பாலில் உள்ள முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் அதிகாரங்கள் கூறும் தலைப்பின் அடிப்படையில் நாம் அதன் பொருள்களை பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.